Hi friends, welcome to Neelaveni Manickam. Friends, இங்கே பாருங்கள், இது எவ்வளோ அழகாக மேக் பண்ணியிருக்கேன்னு. இது ட்ரேவாகவும் யூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஃப்ரூட்ஸ் ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு அழகாக ட்ரே மாதிரியும் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது நல்லா இருக்கும். கைப்பிடி போட்டோம்னா கூடையாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், பூஜை கூடை மாதிரி கோயிலுக்கு போகிறதுக்கு. கைப்பிடி போடாமல் வச்சுட்டோம்னா ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், எவ்வளோ நீட்டாக அழகாக மேக் பண்ணியிருக்கேன்னு. இது வந்து பதினாறு பதினாறு ஒயரு, பதினாறு ஒயரு எட்டு அடி பாகம், ஃபோர் இன்ட்டு ஃபோர் மாடலில் போட்டிருக்கேன். பாருங்கள், எவ்வளோ நாட்ஸ் எல்லாம் பாருங்கள் எவ்வளோ டைட்டாக இருக்குன்ட்டு. இது வந்துட்டு ஸ்வஸ்திக் அண்ட் பிராண்ட் ஒயரில் மேக் பண்ணியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எவ்வளோ அழகாக இந்த கூடை வந்திருக்கு பாருங்கள். மேலே வந்து முக்கோணம் மாதிரி பேட்டர்னில் நான் முடிச்சிருக்கேன். இந்த கூடைக்கு இப்போ நான் கைப்பிடியும் போட்டுட்டு அதையும் உங்களுக்கு ஒரு வியூ வைக்கிறேன் பாருங்கள். இது வந்து கைப்பிடியே இல்லாமல் நம்ம பார்த்தோம்னா அழகாக போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்துட்டு ட்ரே மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், கைப்பிடி போடாமல். எவ்வளோ நல்லா மேக் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்செர்ட் பண்ணதெல்லாம் பாருங்கள், நீட்டாக இன்செர்ட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு ஒரு பூ கூடை மாதிரி நல்லா டிசைனாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி தேவை அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் ஹேண்ட் கிராஃப்ட் எடப்பாடி சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நாட்ஸ் எல்லாம் நீட்டாக அழகாக இருக்கும். குச்சி வச்சுருக்கேன் பாருங்கள். குச்சி வச்சுட்டு இதுக்கு வந்துட்டு நான் குமிழும் செட் பண்ணி கொடுத்துருவேன். அப்போ தான் நீட்டாக இருக்கும். ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வைக்கிறதுக்கு டைனிங் டேபிள் மேலே நல்லா அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது மாதிரி இதில் தக்காளி எல்லாம் போட்டு வச்சுட்டிங்கன்னா கெடாது, அப்படியே இருக்கும். பாருங்கள், நல்லா நான் நீட்டாக போட்டிருக்கேன். இது மாதிரி தேவைப்பட்டுச்சு அப்படின்னா nine six double eight nine six five three two four Neelaveni Manickam handcraft Edappadi கேட்டு வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதுக்கு நீட்டாக கைப்பிடி போட்டு ஃப்ளவர் போட்டிருக்கிறேன். கைப்பிடி வந்துட்டு ரெண்டு ஒயர் கைப்பிடி தான், உள்ள ஒயர் வந்து நாலு ஒயர் கொடுத்துருக்கேன். கைப்பிடி பாருங்கள் எவ்வளோ அழகாக கெட்டியாக போட்டிருக்கேன் அப்படின்ட்டு. இதுக்கு வந்துட்டு நான் எப்போவுமே கைப்பிடிக்குமே வந்து குமிழ் வைப்பேன். ஆனால் இது சின்ன கூடைங்கிறதுனால நான் கைப்பிடிக்கு குமிழ் வைக்கல. அதனால் கைப்பிடி குமிழ் வைக்காமல் நான் வந்து இந்த மாதிரி செட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நீட்டாக கீழே மட்டும் குமிழ் வச்சுருப்பேன், அதுவும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். Thank you.
Hi friends, இது பாருங்கள், அழகாக அந்த கைப்பிடி போட்டு ஃப்ளவர் வச்சுருக்கேன் பாருங்கள். கைப்பிடி வந்து டார்க் ஆரஞ்சு தனியாக போட்டிருக்கேன். இது வந்து சொஸ்திக்கன் பிராண்ட் ஒயர் தான். எவ்வளோ நீட்டாக ஹேண்டில் போட்டிருக்கேன் பாருங்கள். இது வந்து ஃபேஸ் வந்து சூப்பராக இருக்குது. ரொம்ப அழகாக டிசைன் பண்ண மாதிரி கூடைங்க, நல்லா அழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இது மாதிரி கூடைகள் தேவை அப்படின்னா பாருங்கள், நீட்டாக குச்சி வச்சுருக்கேன் பாருங்கள், குமிழ் வச்சுருக்கிறேன். எல்லாமே என்னோடய வேலைகள் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். நீட்டாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. ஹேண்டில் பாருங்கள், எவ்வளோ கெட்டியாக தின்னாக போட்டிருக்கேன்னு. ஹேண்டில் போட்டு அதுக்கு வந்துட்டு குமிழ் வைக்கல, அதுக்கு வச்சா அசிங்கமாக இருக்குங்கிறதுனால நான் வைக்கல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ நீட்டாக இருக்குது கூடைங்க. இந்த மாதிரி கூடைகள் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீலவேணி மாணிக்கம் handcraft, எடப்பாடி, சேலம் மாவட்டம் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நீட்டாக இருக்கும் கூடைங்கள்லாம். மேக் பண்ணுறதெல்லாம் சூப்பராக இருக்கும் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. Thank you thank you very much for all of viewer. என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்ஸில் கேளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். Thank you thank you very much for all viewers.